என்னது இந்த வெயிலுக்கு இட்லி மாவு புளிக்காமல் இருக்க வெத்தலை இருந்தால் போதுமா? அது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to kitchen tips in Tamil. First இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம சிலிண்டர்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை அப்படின்னா வாசல்லேருந்து நம்ம ரூம் வரைக்கும் எடுத்துகிட்டு வரத்துக்கு இந்த மாதிரி கீழே மேட் போட்டுக்கோங்க. மேட் போட்டுட்டு நீங்கள் சிலிண்டரை தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடுங்க. உங்களுக்கு வெயிட்டே தெரியாது. ஸோ நீங்கள் தனியாக இருக்கிறப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் சிலிண்டரை வந்து கிச்சன் ரூமில் வைக்கிறப்போ இந்த மாதிரி மேட் போட்டுட்டு கீழே சிலிண்டரை வைங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக வச்சிங்கன்னா கீழே வந்து டைல்ஸ்லேயோ இல்லை மார்பிள்ஸ்லேயோ ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அந்த சிலிண்டருடைய மார்க் இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மேட் போட்டுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வீடு க்ளீன் பண்ணுறப்ப கூட ரிமூவ் பண்ணுறதுக்கு இல்லை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் மேட் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம மிக்சியை வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நல்லா க்ளீன் பண்ணோங்க. இல்லைனா இதில் அழுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துடும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால கை வச்சுட்டே இருக்கிறதுனால அதில் பாருங்கள் ஒரு மாதிரி அந்த பிசு பிசுப்பு இருக்கும், உப்பு கரை மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு லிக்விட் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோடா மாவு, அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா மாவு, விம் ஜெல்லு, வினிகர், இது மூணுத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை ஊற்றி ஸ்ப்ரே கேப் ஒன்று வாங்கி போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே கேப் வாங்கி போட்டுட்டோம்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. 20 ருபீஸ் தாங்க இந்த ஸ்ப்ரே கேப்பு. இதை வாங்கி போட்டுட்டோன்னா நம்ம ஈஸியாக ஸ்ப்ரே பண்ணி நம்ம எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அதை ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது. நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுறத விட இதில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்ட இந்த பேக்கிங் சோடா, வினிகர், அதுக்கப்புறம் விம் ஜெல் இவ்வளோ தாங்க போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடங்க, ஈஸியாக வந்து அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து விடாப்படியான கரை இருக்கும். அதை நார்மலாக நம்ம ஸ்க்ரப் வச்சும் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சென்டரில் இருக்கிற அந்த கரைக்கு ஈஸியாக க்ளீன் பண்ண ஒரு ஃபோக் ஸ்பூன் தான் எடுத்துக்கோங்க. ஃபோக் ஸ்பூன் இல்லைன்னா நார்மல் ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்பூனில் கொஞ்சம் காட்டனை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ காட்டன் நல்லா சுற்றி விட்டுட்டு இந்த சென்டரில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். எல்லா அழுக்கும் வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபோர்க் ஸ்பூன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறப்போ அதில் இருக்க விடாப்படியான அழுக்கு கூட ஈஸியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். சிங்க்கு எல்லாமே நான் இதை வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு, டைனிங் டேபிள், ஸோ அந்த மாதிரி எல்லா இடமே வந்து இந்த லிக்விடாக இருந்தால் போதுங்க. ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி விடாப்பிடியான கரையை கூட நாம் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் வச்சு க்ளீன் பண்ணலாம். இனிமேல் வெயில் காலம் வரப்போகுதுங்க. ஸோ இந்த வெயில் காலத்தில் இட்லி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள்லேயே புளிச்சிரும். புளிப்பு வாடை அடிக்கும், பொங்கி கீழே வந்துடும். ஸோ ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து மாவாயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இட்லி மாவில் இந்த ஒரு பொருளை வச்சு பாருங்கள், இட்லி மாவு புளிக்காது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதிரி வெத்தலைங்க. வெத்தலையை ஒரு பீஸ் இல்லை 2 வெத்தலை கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெத்தலையை நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா மாவு கொஞ்சம் கூட புளிக்காதுங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கரைச்ச மாவு இருந்தாலும் இந்த மாதிரி வெத்தலையை போட்டு பாருங்கள். கரைச்ச மாவுலாம் ஈஸியாக புளிச்சு கீழே வந்துடும். அதுக்கும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம புதுசாக தொடப்பம் வாங்குறப்போ இந்த மாதிரி கவரில் போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, இந்த கவரை தூக்கி போடாதீங்க. இதில் ஒரு சூப்பர் டிப் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த கவர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்க கொடை எடுத்துக்கோங்க. கொடையை வச்சு மெஷர் பண்ணி எந்த அளவு நீட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு இந்த கவரை கட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏன் இதுக்கு வந்து கொடைக்காக நம்ம இந்த கவரை கட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் நம்ம மழையில் நனைஞ்சிட்டு அந்த கொடையை அப்படியே ஹேண்ட் பேக்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் பேக்லேயோ கூட வைக்கவே முடியாது. பேக்கெல்லாம் ஈரமாயிடும். ஸோ கையிலேயும் வச்சுட்டு இருக்க முடியாது. ஒர்க் போகிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கவரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மழையில் நனைஞ்சால் கூட அந்த கவரில் இந்த கொடையை போட்டுட்டு நம்ம ஹேண்ட் பேக்லேயோ இல்லை பேக்கில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கவரில் கொடையை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து மழை காலத்தில் கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கவரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் கொடையை யூஸ் பண்ணாத டைமில் கூட நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொடை பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். இந்த பூச்சியெல்லாம் வந்து கொடையில் வராது. ரொம்ப சேஃபாக இருக்குங்க. நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி மாவு மீதமாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி டேரெக்டாக அப்படியே டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த மாவு மேலே வந்து கருப்பாயிடுங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் கிளாத் உள்ளே வச்சுட்டு நீங்கள் கவர் பண்ணி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 2 நாள் 3 நாள் ஆனால் கூட நல்ல மாவு உங்களுக்கு புதுசாக நீங்கள் எப்படி பசைஞ்சிங்களோ அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.